அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது ஆஞ்சநேயரின் காலடியில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் உள்ள அபூர்வமான திருத்தலத்தை பற்றி தான். செங்கல்பட்டு நகரத்தின் மையப்பகுதியில் பழம்பெரும் வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கோதண்ட ராமசுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. முற்காலத்தில் இங்குள்ள நீர்நிலைகளில் செங்கழு நீர் பூக்கள் நிறைந்திருக்கின்றனர். இதனால் செங்கழு நீர் பட்டு என்றழைக்கப்பட்டு காலப்போக்கில் மருவி செங்கல்பட்டு என்றானது. தொடக்க காலத்தில் வரதராஜ பெருமாள் கோவிலாக விளங்கிய இத்திருத்தலம் கிபி ஆயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டில் கட்டப்பட்டது. தற்பொழுது இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ பட்டாபிராமர் முற்காலத்தில் செங்கல்பட்டு கோட்டை வாயிலில் எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருந்தார். பதினெட்டாம் நூற்றாண்டில் ஏற்பட்ட படையெடுப்பின் காரணமாக கோட்டை வாயில் திருத்தலம் தகர்க்கப்பட திம்மராஜா தமிஞ்சாரால் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டில் ஸ்ரீ பட்டாபிராமர் அருள்மிகு வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு இடமாற்றம் செய்யப்பட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் பின்னர் இத்தலம் கோதண்டராமர் கோவில் என்று அழைக்கப்படுகிறது. இத்தலத்து சனி பகவான் மிகவும் சிறப்பு வாய்ந்தவராக கருதப்படுகிறார். ஆஞ்சநேயர் மகேந்திர மலையிலிருந்து இலங்கை செல்ல தயாராக இருந்தார். அங்கே வந்த சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயரிடம் தங்களுடன் ஏழரை ஆண்டு காலம் இருக்க வேண்டிய காலம் இது என்கிறார். இதற்கு ஆஞ்சநேயர், நான் ராமபிரானின் காரியமாக செல்கிறேன், எனவே நான் இலங்கையிலிருந்து திரும்பி வந்ததும் நீ என்னை பிடித்து கொள்ளலாம் என்கிறார். இதற்கு சனீஸ்வர பகவானும் ஒப்புக்கொள்ள ஆஞ்சநேயர் ஆகாய மார்க்கமாக இலங்கைக்கு சென்று இலங்கையில் சீதாதேவியை தரிசித்து திரும்பிய பின்னர் ராமபிரானுக்கு உதவியாக ராவணரை அழிக்க சேது கரையிலிருந்து இலங்கைக்கு பாலம் அமைக்க தீவிரமாக இருந்தார். அந்த சமயத்தில் சனீஸ்வர பகவான் அங்கு வந்து ஆஞ்சநேயரை பிடித்து கொண்டு அவர் தலை மீது அமர்ந்து கொண்டார். ஆஞ்சநேயர் பாலம் அமைக்க மலை துண்டுகளை எடுத்து தன் தலை மீது வைக்க தலையில் இருந்த சனீஸ்வர பகவான் பாரம் தாங்காமல் ஆஞ்சநேயரை நான் நசுங்கி விடுவேன் போலிருக்கிறது என்று அலறினார். மேலும் ஆஞ்சநேயரை தலையிலிருந்து என்னை இறக்கி விடுங்கள் என்று கெஞ்ச ஆஞ்சநேயரும் சனீஸ்வர பகவானை தலையில் இருந்து இறக்கிவிட அவர் காலை பிடித்து கொண்டார். உடனே ஆஞ்சநேயரும் சனீஸ்வர பகவானை தன் கால்களுக்கு அடியில் மிதித்தார். உடனே சனீஸ்வர பகவான் ஆஞ்சநேயர் சுவாமி என்னை விட்டு விடுங்கள் என்று கேட்டுக்கொள்ள இதற்கு ஆஞ்சநேயர் இனிமேல் பக்தர்கள் யாராவது ராம காரியத்தில் ஈடுபட்டிருக்கும் போது அவர்களை பிடிக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுத்தால் உம்மை விடுவிக்கிறேன் என்கிறார். சனீஸ்வர பகவானும் அவ்வாறே வாக்கு கொடுத்து தன்னை விடுவித்துக் கொண்டார். ஆஞ்சநேயர் இத்தலத்தில் மிக அபூர்வமாக ஒரு திருக்கோலத்தில் வாயு மூலையில் ஒரு தனி சன்னதியில் வீர ஆஞ்சநேயர் என்ற திருநாமம் தாங்கி எழுந்தருளியுள்ளார். இவருடைய வலது கரம் அபயத்திலும் இடது இடது கரத்தில் தாமரையும் காலடியில் சனீஸ்வர பகவானும் காட்சி தருகின்றனர். ஆஞ்சநேய சுவாமியின் காலடியில் ஸ்ரீ சனீஸ்வர பகவான் உள்ளவாறு காட்சி தரும் மிக அபூர்வமான இந்த திருமேனியை வேறு எங்கும் நாம் காண முடியாது. சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய தாக்கத்திலிருந்து விடுபட இத்தலத்து ஆஞ்சநேயரை வேண்டிக் கொண்டால் நல்ல பலன் கிடைக்கும். பக்தர்கள் இத்தலத்தில் தங்கள் குறைகளை தெரிவித்துக் கொண்டு மட்டை உரிக்கப்பட்ட தேங்காயில் மஞ்சள் தடவி அதை புதிய வஸ்திரத்தில் கட்டி பிரார்த்தனை நிறைவேற ஹனுமன் சன்னதிக்குள் கட்டிவிட்டு செல்கின்றனர். அவர்கள் குறைகள் அனைத்தும் ஆஞ்சநேயர் அருளால் வெகு விரைவில் அகலுகின்றனர். இந்த திருத்தலமானது காலை ஏழு முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலும், மாலை ஐந்து முப்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டிற்காக திறந்திருக்கும். செங்கல்பட்டு நகரின் மத்தியில் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வேதாச்சல நகரை ஒட்டி இந்த திருத்தலம் அமைந்துள்ளது.